வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காதி காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது எப்பவும் போல் நிறைய saree பார்த்துருப்பீங்க, காதி காட்டன் saree, அதுதான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் இந்த saree எப்படி இருக்கும், கொடுத்துருக்கிற காசுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக சொல்லுவீங்க. ஏன்னா இந்த சாரியோட ரேட் வந்து நானூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கிது உங்களுக்கு. இதுக்கு வந்து ரெண்டு ப்ளவுஸ் ஒன்று ஒன்று வந்து சாரியில ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கும், இன்னொன்று எக்ஸ்ட்ரா கொடுக்குற இந்த கலம்காரி ப்ளவுஸு. ஆக்சுவலாக இந்த கலம்காரி ப்ளவுஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெளியில பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி வாங்குறாங்க. இது உங்களுக்கு சாரியோட சேர்த்தையே ஃபோர் சிக்ஸ்டிக்கு தான் கிடைக்குது. நீங்கள் இந்த காதி காட்டன் சாரியில வரக்கூடிய ப்ளவுஸை வந்து நீங்கள் கட் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். சிலருக்கு வந்து கொஞ்சம் பெரிய உடம்பா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பத்தலை அப்படிங்கும்போது அதை you saree blouse cut பண்ணாமல் சாரிக்கே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டூ இன் ஒன்னாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சிங்காக அழகான கலம்காரி ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிரிண்டட் ப்ளவுஸு தான். ப்ளவுஸும் சூப்பராக இருக்கும், சாரியும் சூப்பராக இருக்கும். சாரியில அழகான டேசல் கொடுத்துருக்காங்க. அது இன்னுமே சூப்பராக காட்டும். அந்த சாரியை கட்டிட்டு போகும்போது ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். இதுல நிறைய கலர் இருக்கு, நிறைய ப்ளவுஸ் டிசைனும் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிட்டதுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி, அதாவது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் ஃபுல்லாவே நம்ம உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதுல நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரியை செலக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா அந்த சாரி உங்களுக்கு பிடிக்கும். ஒன்ஸ் நீங்க வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா கம்மி ப்ரைஸ்ல நல்ல குவாலிட்டியான சாரி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது ஆல்ரெடி வாங்கின எல்லாருக்குமே தெரியும் இந்த காதி காட்டன் saree எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இதுல வந்து யூனிஃபார்ம் சாரீஸும் இப்போ நிறைய சேல் ஆகுது. ஏன்னா நம்மகிட்டே கஸ்டமர் நிறைய வாங்குறாங்க. ஆஹ் இப்போ ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் இல்லை ஒரு ஸ்கூல்ல ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா, இப்போ பசங்க காலேஜ் ஃபங்க்ஷன் தான் பசங்க இந்த மாதிரி sarees வந்து கட்டுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஏன்னா ஒரு கம்மி ப்ரைஸ்ல உங்களுக்கு அழகான saree with ஒரு கலம்காரி டிசைனர் ப்ளவுஸும் கிடைக்குது அப்படிங்கிறதுனால பசங்களுக்கு இது ரொம்ப வந்து கம்ஃபர்ட், அதாவது ஃபினான்சியலியும் உங்களுக்கு காஸ்ட் வைஸும் அவங்களுக்கு வந்து கம்மி ப்ரைஸ்ல ஒரு நல்ல குவாலிட்டியான saree கிடைக்குது அப்படிங்கிறதுனால இப்போ நிறைய விரும்பி வாங்குறாங்க. இது வரைக்கும் நீங்க காதி காட்டன் saree use பண்ணணும்னா இந்த saree ஒன்று வாங்கி நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. நிறைய இப்போ காசு கிடையாது, கம்மி காசு தான். இந்த பிளவுஸுமே உங்களுக்கு வந்து கலம்காரி பிளவுஸா இருந்தாலும் சரி, இல்லை சாரிலேயே வரக்கூடிய ரன்னிங் பிளவுஸா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அது எதுவுமே வேஸ்ட் ஆகாது.
இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா five point five metre plus ஒரு மீட்டர் ரன்னிங் ப்ளவுஸு, ஒரு மீட்டர் கலங்காரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ நல்ல அகலமாக இருக்கும், நல்லா ஹைட்டாக இருக்கவங்க கூட கட்டிக்க முடியும். இது நார்மல் வாஷ் தான், இது ரொம்ப ஈஸி வாஷ் பண்ணுறது. இது நீங்கள் மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம், சாரிக்கு எந்த டேமேஜும் ஆகாது. காதி காட்டன் அப்படிங்கிறது வந்து காதியும் காட்டனும் மிக்ஸ் ஆனது தான். ஒரு த்ரெட்டு காதி போட்டிருப்பாங்க, ஒரு த்ரெட்டு காட்டன் போட்டிருப்பாங்க. அதனால உங்களுக்கு ஒரு சைனிங்கும் இருக்கும், அது மாதிரி சாஃப்டாக ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல புதுசா இப்பதான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு இன்னும் சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம கிட்ட என்ன மாதிரியான சாரீலாம் வருது அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கம்மி ப்ரைஸ்ல கொடுக்கறதுனால நம்ம கிட்ட ரீசெல்லரும் எடுத்து சேல் பண்றாங்க, அவங்களுக்கு கம்மியான ப்ரைஸ்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.